ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸோ லீவுன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருந்தோமா. உட்காந்துருந்தோடனே ஒரு ட்ரிப்பு ஒன்று அடிச்சுது காஞ்சிபுரம் பக்கத்தில் போகிறதுக்காக. அந்த ட்ரிப்பு என்னன்னா, மரம்லாம் இருக்கும்ல, அதை சுற்றி தோட்டத்தை சுற்றி பாதுகாப்புக்காக நெட்டு கட்டி வருது. அதை ஏற்றும்போது இப்போ நம்ம வண்டியில் ஏற்றிட்டோம். பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம வண்டி ஃபுல்லாக நெட்டு ஏற்றியாச்சு. ஏற்று இது என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னால், இங்கே பாருங்கள் நண்பர்களே, 20 ஏக்கரில் வந்து 2 லட்சம் மரம் வச்சுருக்காங்க. இன்னும் கண்டினியூவாக மரம் வச்சுட்டே இருக்காங்க. இது வந்து பெரிய டீமாக செய்கிறாங்க. அந்த டீம் பார்த்தோன்னா எங்கள் அப்பா குழு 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 டிசைன்ஸு எல்லாம் இயற்கையான இதிலே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க நண்பர்களே. பார்த்துக்கோங்க, தெரியுதா இல்லையா? பந்தெல்லாம் போடல, அந்த அவங்க வச்ச மரம் 2 லட்சம் மரம் வச்சுருக்காங்க. எல்லா விதமான மரமும் இருக்காங்க. நம்ம இதை ஃபஸ்ட் டைம் வந்துமா, அதனால் ஒன்றும் டைம் ஒரு நாளைக்கு வந்து நேரில் வந்து இந்த காடு செயற்கையாக உருவாக்குற காட்டை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ இந்த சுற்றி வந்து நெட்டு மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அந்த நெட்டு தான் நம்ம ஏற்றிட்டு போகிறோம். இதே மாதிரி காஞ்சிபுரத்தில் எங்கேயோ வச்சுருக்காங்களாம், அதை நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாம் இருந்துச்சு. வீட்டில் படுத்துருந்து பசங்க கூட விளையாண்டு இருக்கும்போது ஒரு ட்ரிப் அடிக்குதே, போயிட்டு வரலாம் அப்படி பார்த்தா லாங் ட்ரிப்பு சூப்பராக இருக்குது. ஓகே, ஓகே, சூப்பர் பட்டி இது இல்லையா? இங்கே இருக்கிற பூ, இங்கே இருக்கிற ஓலை, இதை வச்சு செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. சூப்பர். 2 லட்சம் மரம். உள்ள குளம்லாம் வெட்டியிருக்காங்களா நண்பர்களே, தண்ணிக்காக. உள்ள ரோடு மாதிரி இருக்குது ஏதோ. ஓ, குளம் வெட்டின்னு இருக்காங்க. உள்ளே இப்போ 20 ஏக்கர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 20 ஏக்கரா எல்லா மரமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இன்னும் போய் பார்க்கல. நிறைய புங்க மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, நிறைய மரம் இருக்குது. பட் நம்ம இன்னும் உள்ளே போய் பார்க்கல. ஓகே, ஒரு நாளைக்கு உள்ளே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் பர்மிஷனு. கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து உள்ளே என்னென்ன மரம் இருக்குது, எவ்வளோ இதாக இருக்குது, அதை கண்டிப்பாக அது ரொம்ப நாளாக செஞ்சுட்டு இருப்பாங்க போல தெரியுது. பெரிய பெரிய மரமெல்லாம் இருக்குது, புங்க மரம்லாம். அது மாதிரி டீம் டீமாக வந்துகிட்டே இருக்காங்க. கார் எடுத்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளும் மரம் வைக்கணும். அதுக்கு ஒரு என்னது பசுமை, அந்த குழுவோட பேர் பார்த்தா சரியாக ஞாபகம் வரல, பார்ப்போம். இயற்கை சூப்பராக இருக்குது நண்பர்களே. இதுக்கு ஒரு டீம் இருக்குது. இதுவரையும் நம்ம newasthiram YouTube channel subscribe பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு விஷயமும் புது புது விஷயத்தை எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்த ட்ரிப்பு இல்லையா, அந்த ட்ரிப்பு வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருக்குது. ஓகே.